இறந்தவர்களை சூப் வைத்து குடிக்கும் மக்கள். இந்த காலத்தில் இப்படியும் வினோத மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாகரிக வாழ்க்கைக்குள் நுழையாமல் தங்களது பல நூறு வருட மரபு, பாரம்பரியம், கலாச்சாரத்தையே இன்று வரை நம்பிக்கையுடன் கடைபிடித்து வருபவர்கள்தான் ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள். வெளி உலக தொடர்பு இல்லாமல் தங்களுக்கு உரிய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வருபவர்கள்தான் இந்த ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள். அவர்களை பற்றிய பதிவுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பிரிக்க பழங்குடியின மக்கள் தங்கள் சமூகத்தில் யாராவது ஒருவர் இறந்துவிட்டால் அவரது ஆன்மா சாந்தியடைய வேண்டுமானால் அவர்களது உடல் எரிக்கப்பட்டு இறந்தவர்களின் உறவினர்கள் அதனை சாப்பிட வேண்டும் என்பது ஆப்பிரிக்கா பழங்குடியினரின் வழக்கமாம். யாராவது இறந்துவிட்டால் அவர்களது சொந்தக்காரர்கள் எல்லாம் ஒன்று கூடி பாட்டு பாடி துக்கத்தை வெளிப்படுத்துவார்கள். அதற்கு பிறகு இறந்தவர்களின் முகங்களில் லேசாக மண்ணை தேய்த்து பிணங்களை எரித்து விடுவார்களாம். அடுத்ததாக எரிந்த உடல்களின் மிச்சத்தில் உள்ள சாம்பல் எலும்புகளை வைத்து அந்த பழங்குடியின பெண்கள் வாழைப்பழத்துடன் சேர்ந்து சூப்பு போல சமைத்து குடிப்பார்களாம். இப்படி சூப்பு வைத்து குடித்தால் நெருக்கமானவர்கள் தங்களை விட்டு பிரியவில்லை, தங்களுடனேயே இருப்பார்கள் என்று நம்புகிறார்கள். இயற்கை மரணம் என்று வந்தால் அனைவருமே சூப்பை குடிக்க வேண்டும். ஒருவேளை கொலை செய்யப்பட்டு விட்டால் பெண்கள் மட்டும்தான் அந்த பிணங்களின் சூப்பை குடிக்க வேண்டும் என்பது ஆப்பிரிக்கா பழங்குடியினரின் மரபாம். இப்படி பல வினோதமான பழக்கங்களை கொண்டவர்கள்தான் அந்த ஆப்பிரிக்க பழங்குடியின மக்கள். ஓகே வியூவர்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.